இவர் அப்பாவும் மறந்துடுவார், எல்லாரும் மறந்துடுவார், எல்லாம் இருக்கும்போது. ஆனால் ஜெமினி மட்டும் என்ன வந்து மாமனார் வேண்டாம், ஒரு அப்பனா மாதிரி நினச்சாலும் நான் சொன்னது நீ கேட்கலாம்ல. ஒரு புள்ளி இவங்க இவங்களுக்குன்னே சில இயக்குனர்கள் ரெடியாக இருப்பாங்க, இவங்களுக்குன்னே கதை உருவாகிட்டு இருக்கும். பேனர் ஆரம்பிக்கிறது, நடிகை நடிகை அறிமுகப்படுத்துறது, இயக்குநரை உருவாக்குறது, அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் பழம்பெரும் கலைஞர், பெண் கலைஞர், புன்னகை அரசி kr vijaya அவர்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். அவ்வளோ அற்புதமான ஒரு கலைஞர். ஒரு அதாவது ஒரு நடிகைக்கான ஒரு அழகு, அங்க லட்சணம், பார்க்க அனைவரையுமே ரசிக்கக்கூடிய சிரிப்பு அத்தனையுமே புன்னகை அரசினே அவங்களுக்கு பேர். அவ்வளோ அற்புதமான பேர் எடுத்து எக்கச்சக்கமான படங்கள் நடித்து நல்ல பேரும் புகழும் எடுத்த ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், பெண் கலைஞர் kr vijaya அவர்கள். அவர் முதல் முதல்ல அறிமுகமான படம் வந்து கற்பகம், கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த அந்த படம். அந்த படத்தில் வந்து எஸ் வி ரங்கராவ், சாவித்ரி, ஜெமினி கணேசன் மிகப்பெரிய கலைஞர்கள். அவங்களோட இவங்களையும் இணைச்சி நடிக்க வச்சு ஜெமினிக்கு ஜோடியாக கே எஸ் கோபாலகிருஷ்ணன் எடுத்த படம் கற்பகம். அந்த கதாபாத்திரத்தோட பேரை இவங்க பேர் தான், kr விஜயாவோட பேர். அந்த படத்துக்கு முதல் படம் அவங்க நடிக்கிறது அறிமுகமான படம். அந்த படத்துலேயே அவங்க பேரை வச்சு தான் படத்துக்கே டைட்டில் வச்சார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவ்வளோ அருமையான ஒரு கேரக்டர். ஜெமினியோட மனைவியா, கே எஸ் ரங்காரோட மகளா அந்த படத்தில் கதா அவங்களுக்கு கொடுத்துருந்த கதாபாத்திரம் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. எஸ் வி ரங்கராவோட மகள் kr vijaya தன்னுடைய பண்ணையில் வேலை செய்கிற ஜெமினி கணேசனுக்கு திருமணம் பண்ணி வைப்பார். யார்? ரங்காராவ். அவரை ரொம்ப பிடிக்கும், அருமையான கேரக்டர். அவங்களோட பண்ணைக்காக அப்படி உழைக்கிறவர், விவசாயி, உழைப்பாளி, தொழிலாளி. அவர் அந்த குடும்பத்தை வேலை செய்கிறவர். அவர் பிடிச்சி போய் தன்னுடைய மகளை அவரை கல்யாணம் பண்ணி வச்சுருவார். கல்யாணம் பண்ணி வச்சு வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்குவார் ரங்காராவ். கல்யாணம் பண்ணி எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்கும், பையன். அவர் ரங்காராவுக்கு ஒரு பையன் இருக்கும். அந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வந்து கற்பகத்து மேலேயும் ஜெமினி மேலேயும், அதான் kr vijaya ஜெமினி மேலே பாசமாயிடும். இவங்க தான் சொந்த குழந்தை மாதிரியே அதை பார்த்துக்குவாங்க, பாசமாக வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட போகாது. அந்த குழந்தையோட இவங்க ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதில் தான் வாலி எல்லா பாட்டுமே கவிஞர் வாலி தான் எழுதியிருப்பார். அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடுமா, ஆடும் வரை ஆடி விட்டு அன்பு விழியும் கூடமான்னு ஒரு பாட்டு ஒன்று அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வாலி எல்லா பாட்டும் அவர் தான் எழுதினார். அது வரைக்கும் கண்ணதாசன் தான் அவருடைய படங்களில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்துங்களில் பாட்டு எழுதுவார். இந்த படத்தை முழுக்க முழுக்க அவர் தான். ஒரு பாடல் எழுத சொல்லி பார்த்தா சிறப்பாக எழுதுவாருன்னு மொத்த பாட்டு நீங்களே எழுதுங்கன்ட்டார். அவ்வளோ அழகாக எல்லாம் பாட்டு எழுதி கொடுத்தாரு. அந்த கதை பிரகாரம் ஜெமினியோட மனைவியான கற்பகம் ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்து, மாடு ஒரு காளை மாடு அவன் கயிறு அறுத்துன்னு ஓடி வந்து குழந்தைய முட்டை வந்து குழந்தைக்காக குறுக்க வருவா கற்பகம். அதில் அது குத்தி கற்பகம் இறந்து போயிடுவாங்க. யார்? kr vijaya. ஜெமினியோட மனைவி இறந்து போயிடுவாங்க. அவ்வளோதான், பெரிய அந்த குடும்பத்துக்கே பெரிய அதிர்ச்சி ஆகிடும். ஜெமினி அவ்வளோதான், என்ன பண்ணுறதுனே தெரியாது. மனைவி உயிருக்குயிரான ஒரு மனைவி இறந்து போயிட்டா, கண்ணெதிரிலேயே இறந்து போயிட்டான் போது எப்படி அவர் தாங்குவார்? துடிச்சு போயிடுறாரு. அப்பா அதுக்கு மேலே ஒரே பொண்ணு அவ்வளோ பாசமாக வச்சுருந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இறந்து போயிட்டா அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு எல்லாம். இவர் அப்பாவும் மறந்துடுவார், எல்லாரும் மறந்துடுவார், எல்லாம் இருக்கும்போது. ஆனால் ஜெமினி மட்டும் மறக்காமல் அவளே நினச்சிக்கிட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் அவளே நினச்சிக்கிட்டு இருப்பார். வீட்டுக்கு வர மாட்டார், வயல்வெளியிலே படுத்து கிடப்பார். இப்படி ஒரு மருமகன் நமக்கு கிடை நம்ம கூட மறந்துட்டோம் நம்ம பொண்ணு. ஆமாம், நம்ம பொண்ணையும் நினச்சி வாழ்ந்துக்கிறானே, இவ்வளோ நல்ல மனுஷன் எங்கே கிடைக்கும், இவ்வளோ நல்லவன் வாழ்க்கையை நம்ம விட்டுறக்கூடாது, அவனுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் அப்படின்னு மாமனார் ரங்காராவ் போய் பொண்ணு தேடுவார் தம் மருமகனுக்காக. ஒரு ஒரு இடத்துல தேடும்போது தான் நாகையா அவருடைய ஃப்ரெண்டு, அவரை சந்தித்து சொல்லுவார், என் மருமகனுக்கு இது மாதிரி என் பொண்ணை கொடுத்தேன்டா, இது மாதிரி என்னவோ வாழ முடியாமல் போயிடுச்சு, அதனால் உன் பொண்ணை என் மருமகனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் நல்லா பத்திரமா பார்த்தோம், நான் என் பொண்ணை வச்சு காப்பாற்றுறேன், உன் பொண்ணை கொடுன்னு சாவித்திரி கேட்பார். கேட்டவன் எனக்கு ஒன்றும் இல்லை, அவளை கேளுங்க, அவளுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா பரவாயில்லன்னு. அவள் ஒன்றுமே சொல்ல மாட்டா. ஜெமினின்னு ஒன்று ஒத்துக்குவா. ஒத்துக்கிட்டு சரிங்க நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கணுவாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணி ஜோடியாக அவங்க சந்தோஷமாக நீங்கள் வாழணும், நல்லபடியாக இருங்கன்னு ரங்காராவ் சேர்த்து வச்சு இது பண்ணுவார். ஃபஸ்ட் நைட்லேயே என் மனைவி தவிர வேறு யாரும் என்னால் நினைக்க முடியாது, எனக்கு அவள் தான் ஒரே மனைவி தான் அப்படின்றவார். சாவித்திரி அதிர்ச்சி ஆகிடுவான். இப்போ நம்மளை தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, கடைசியில் பார்த்தா இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சாக்காகி என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. எப்படி அவனை புரிய வைக்கிறது என்னென்னோ பண்ணி பார்ப்பான். ஒரு குழந்தை இருக்கும், அந்த கற்பகம் அந்த குழந்தையால் தானே இறந்து போயிட்டா. அந்த குழந்தைய பத்திரமா பாசமாக நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை பார்த்து புருஷன் நம்ம மேலே பாசமாக வருவான்ல அப்படின்னு அந்த பாசத்தையும் காட்டி பார்ப்பா. அந்த குழந்தையும் அவ்வளோ பாசமாக வளர்ப்பா. ஆனாலும் ஜெமினிக்கு பிடிக்காது. இப்படி என்ன பண்ணுறதுனே தெரியாது. இந்த விஷயம் ரங்கராவுக்கு தெரிய வரும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கான்னு நினச்சிருப்பாரு. பார்த்தா சந்தோஷமாக இல்லை, தேவையில்லாமல் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டோமே அப்படின்னு ஜெமினிக்கிட்ட வந்து பேசுவார். என்னப்பா பண்ணுற நீ, நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் பண்ணேன், கடைசியில் அந்த பொண்ணோட வாழ்க்கை எடுத்த மாதிரி அவ்வளோ நீ சேர்ந்து வாழலைன்னா அப்புறம் நான் இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி என்ன அர்த்தம், என்ன நீ மதிக்கலையா, என்ன வந்து மாமனார் வேண்டாம் ஒரு அப்பனா மாதிரி நினச்சாவது நான் சொன்னது நீ கேட்கலாம்ல, ஒரு பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி நான் உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், அந்த பொண்ணோட வாழலைன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குது, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும், தயவுசெய்து நான் சொல்கிறதான்னு கெஞ்சுவார், என்னமோ பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா ஒரு kr vijaya ஒரு பாட்டு பாடுற மாதிரி, ஒரு மேகத்துக்கு மேலே ஒரு பாடிட்டு வர மாதிரி, மன்னவனை அழலாமா கண்ணீரை விடலாமா, உன்னூராய் நான் இருக்கேன் என்னூராய் நீ இருக்க மன்னவா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வாலி எழுதியிருப்பார். அதாவது உடம்பு மட்டும் நினச்சிருந்தா நான் மறந்துடு, என் உள்ளத்தை நினச்சிருந்தேன்னா வந்தவரோட நீ வாழ் வா வாழ் வந்தவளை வாழ விடு அப்படின்ற மாதிரி வரிங்க வரும். அந்த பாடல் தான், அந்த நினப்பு தான் kr விஜயாவே வந்து பாட்டு பாடி அவருக்கு புரிய வச்ச மாதிரி காட்சி வச்சுருப்பாங்க. அவங்க அந்த பாட பாட அதை கேட்டு கேட்டு இவருக்குள்ள கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, ஓ சாவித்திரியோட பார்க்குறாரு, அவளை ஒரு கற்பகம் மாதிரியே பார்க்க தொடங்குறாரு அப்படிங்கிற மாதிரி காட்சி அமைச்சிருப்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு படம். அதில் அவ்வளோ சிறப்பாக kr vijaya அறிமுகமாகி நல்ல பெருமுகம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பெரிய ஹிட்டு பல படங்கள். சிவாஜியோட அவ்வளோ அற்புதமான படம், சாதாரண படங்கள் நடிக்கிறார், அவ்வளோ அற்புதமான ஒவ்வொரு படமும். தங்கப்பதக்கெல்லாம் சாதாரண படமா? அவரோட நடித்த படங்கள் அவ்வளோ அழகான படங்கள். kr vijaya அவ்வளோ படம். அதாவது இதெல்லாம் பாலாடைன்னு ஒரு படம் நடிச்சிருக்காங்க சிவாஜியோட, நிறைய படம். சத்தியம் சுந்தரம்னு ஒரு படம். அவங்க ஜோடி சேர்ந்த படங்கள் அத்தனையுமே சூப்பர் ஹிட்டு. ஜெமினி கணேசனோட பல படங்கள், ஜெய்சங்கரோட பல படங்கள், எம்ஜிஆரோட பல படங்கள். அவங்க கடைசியாக நல்ல நேரம்னு ஒரு படம் எம்ஜிஆரோட சே கடைசியாக நடித்த படம். முதல் நடித்த படம் நான் ஆணையிட்டால் படம் தான் எம்ஜிஆரோட வராங்க. பணம்படத்தேவன், விவசாயி, தாழம்பூ, இப்படி எம்ஜிஆர் கூட பல படங்கள், ஜெமினி கணேசன் கூட பல படங்கள், நிறைய படம் நடிச்சாங்க அவங்க. சங்கமம்லாம் அவரோட ஜோடி நடிச்சு, அவரோட ஜோடி நடித்த படங்கள்லாம் இட்டு. ஜெய்சங்கரோட வாயாடி, திருடி, மேயர் மீனாட்சி, இப்படி பல படங்கள். ரவிச்சந்திரனோட பல படங்கள், சிவகுமாரோட பல படம். கந்தன் கருணையெல்லாம் தேவயானை வந்து சிவகுமார் ஜோடி அடிப்பாங்க. ஜெயலலிதா வ வள்ளி வள்ளின்னா இவங்க தேவயானை நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி திருமால் பெருமையில் வந்து திருவருட்செல்வரில் இவருக்கு ஒரு மகாராணியாக வருவாங்க. சிவாஜி ஜெமினி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இவங்க ஒரு மூன்றாவது ஒரு கேரக்டராக இருக்கும். கல்வியாக செல்வமா வீரமா அப்படின்னு வரும்போது செல்வம்ன்ற கேரக்டர், அதாவது ஒரு கடவுள் மூணு பேருக்கு மூணு விஷயம் தர்றாரு, வீரமும் செல்வமும் கொடுக்குறாரு. அந்த அந்த கொடுக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த கலையும் இந்த மூணில் எது பெருசுன்றது கதை. அதில் மகாராணியோட கேரக்டரில் kr vijaya. ஒவ்வொரு படமும் ஜெனரல் சக்கரவர்த்தி, திருப்பம், பாலாஜி பல பட படங்களில் நான் வாழ வைப்பேன், ரஜினியும் அதில் நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மா சொந்தமாக ஒரு பேனரே வச்சுருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வேலாயுதம், அவர் பெரிய ஃபைனான்சியர். அவங்க நிறைய சினிமாவுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கொடுத்ததால் இவங்களுக்கு சொந்தமாக ஒரு கம்பெனி வச்சு அது மூலம் நிறைய படங்கள் எடுத்தாங்க. அதில் பாலமுருகன் பல கதாவசனத்தில் நிறைய படங்கள் எடுத்தாங்க. அது மதுரை திருமாறன் இயக்கத்தில் கதாவசனத்தில் பல மேலும் நடித்து அவங்க சொந்த படம். இப்படி பல படங்கள், நானியம் பிரிந்துன்னு ஒரு படம், இப்படி பல படங்கள் வந்து சொந்த பேனரில் அவங்க எடுத்தாங்க.
சொந்த பேனர் ஜெமினி நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர்லேருந்து ஜெமினிலேருந்து சிவாஜிலேருந்து இப்படி பல எல்லா சகல கலைஞர்களோடும் நடித்தாங்க. சொந்த பேனர் வச்சுன்னு பல இயக்குநர்களை உருவாக்குனாங்க. பல பேரை இவங்க பணம் கொடுத்து தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காங்க. பல பேர் பல கலைஞர்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. நத்தையன் முத்து நூறாவது படம். எந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் முதல் படத்தை கற்பகத்தை அறிமுகப்படுத்தினாலும் அதே கோபாலகிருஷ்ணன் நூறாவது படத்தை இவங்களோட நூறாவது படம் நத்தையன் முத்து, முத்துராமன் தான் ஜோடி. பல படங்களில் முத்துராமன் தான் இவருக்கு இவங்களுக்கு ஜோடி நடிப்பாங்க. அக்கான்னு ஒரு படம், அக்கா தங்கை. இப்படி என்ன காரணம்னா கதைக்கு முக்கியத்துவம் இவங்களுக்கு இருக்கும், ஹீரோவை நடிக்கிறவர் பெரிய முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால முத்துராமன் அந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கிட்டு கூடவே நடிப்பார். கண்ணம்மான்னு ஒரு படம், கண்ணே பாப்பான்னு ஒரு படம், இப்படி ஒவ்வொரு படமும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏபிஎம்மோட ராமுன்னு ஒரு படம், பஞ்சவர்ண கிளின்னு ஒரு படம், இப்படி எல்லா படமும் எல்லாமே ஹிட்டு. அத்தனையுமே அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஒரு பெரிய பேரும் புகழும் பெற்று தந்த படங்கள், சாதாரண படங்கள் இல்லை. அதுவும் அந்த இருமலர்கள்னு ஒரு படம், ஏசி திருலோசன் டைரக்ஷன் இருமலர்கள்னு ஒரு படம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கொடுத்தது. படங்க ஹிட்டாச்சு, டேரக்டர்களுக்கு நல்ல பேரு, அது அந்த படத்தை எடுத்தவங்களுக்கு நல்ல லாபம். அதே மாதிரி ஊட்டி வரை உறவுன்னு ஒரு படம் ஸ்ரீதர் இயக்கத்தில் பெரிய ஹிட்டு அந்த படம். அந்த அந்த கோவை செழியன், அந்த படத்தோட தயாரிப்பு கோவி செழியன், கேசி பிலிம்ஸ், அவர் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறார், இந்த படம் ஹிட்டானது. இத்தனைக்கும் டிஎஸ் பாலையா, நாகேஷ், சிவாஜி எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவர் சொல்கிறார், இந்த படத்தை kr vijaya பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டமாக வந்து தேட்டரில் இந்த படத்தை பார்த்தாங்க, ஊட்டி வரை உறவு ஹிட்டானது காரணம் kr vijaya தான் முக்கிய காரணம் அப்படின்னு அவ்வளோ பெருமையாக சொல்கிறார் அவர். kr vijaya வந்து அவங்களுக்கு அதே மாதிரி கல்யாண ஊர்வலன்ற படத்தை நாகேஷ் கூட இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாரோட ரவிச்சந்திரனோட, ஜெய்சங்கரோட சுபமுகூர்த்தன்னு ஒரு படம், இப்படி ஒரு ஒவ்வொரு படமும் அவங்களுக்கு பேசப்பட்ட படங்களாகவும் பாராட்டுக்குரிய படங்களாக தான் இருந்திருக்கு. வெற்றி படமாக இருக்கு. அவங்க சொந்த, அதாவது அவங்க மகனுக்கு, அவங்க அந்த அம்மா கிட்ட ஒரு நல்ல கேட்டு, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சாங்க. கல்யாணம் தடபுடலாக வாகினியில் தான் நடந்தது. அந்த வாகினி நடக்கும்போது எல்லாரையும் திரையுலகில் தன்னை அறிமுகப்படுத்தணும், தனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க அத்தனை கலைஞர்களையும் வர வச்சு அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு அத்தனை பேருக்குமே அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து அமைச்சிருக்காங்க. தொழிலாளிலாம் அத்தனை பேரையும் வர வச்சாங்க. ஒவ்வொரு தொழிலாளி, ஒரு லைட்மேன் கூட விடலை. எந்தெந்த படத்தில் நடிச்சாங்களோ அத்தனை இதுலையும் பணியாற்றின அத்தனை லைட்மேனையும் வர வச்சு அத்தனை தொழிலாளியும் வர வச்சு அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு துணிமணியெல்லாம் கொடுத்து அமைச்சிருக்காங்க. அதே தான் பத்திரிகையாளர்கள் தன்னை பெருமைப்படுத்தி விமர்சனத்தில் உயர்த்தின தனக்கு பப்ளிசிட்டி கொடுத்து அத்தனை பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் விடாமல் அனைவருமே வர வச்சு அவங்களுக்கு சாப்பா அதே மாதிரி வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அவங்களுக்கு துணிமணியெல்லாம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. kr vijaya தன் நூறாவது படத்துலேயே அந்த சிறப்பை பண்ணியிருக்காங்க.
தன் பொண்ணோட கல்யாணத்தையும் பண்ணாங்க, நூறாவது படத்துலையும் அதை பண்ணாங்க அவங்க. அதே மாதிரி தனக்கு நூறாவது படத்தை இயக்கின கே எஸ் கோபாலகிருஷ்ணனையும் கௌரவிச்சாங்க. இவங்க இவங்களுக்குன்னே சில இயக்குனர்கள் ரெடியாக இருப்பாங்க, இவங்களுக்குன்னே கதை உருவாகின்னு இருக்கும். அன்றைக்கி பார்த்தா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒருத்தர் கதை எழுதுவார், கமலுக்கு ஒன்று எழுதுவார், அஜித்துக்கு விஜய்க்கெல்லாம் எழுதுறாங்கல்ல. அதே மாதிரி அன்றைக்கி கேஆர் விஜயாக்குன்னே கதை எழுதுறதுக்குன்னே ஒரு கும்பல் இருந்தது, ஒரு குழு இருந்தது. ஒரு பாலமுருகன், ஒரு மதுரை திருமாறன், ஒரு மல்லியம் ராஜகோபால், இப்போ அவங்களுக்குன்னே ஒரு வியட்நாமோட சுந்தரம், இப்படி ஒரு குரூப்பே இருந்தது. அப்படி தன்னுடைய பேனரை உருவாக்கி அதில் பல கலைஞர்களை அறிமுகப்படுத்தி, பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தி, தான் ஹீரோயினே பிரபலமானது மட்டும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க. பாலாஜியோட தங்கை படம், அதில் இவங்க தான் கதாநாயகன் நடித்து கொடுத்தாங்க அவங்களுக்கு அவருக்கு. இப்படி பல படங்களில் ஹீரோயினாக நடித்து அவங்க அவங்களுக்கான அங்கீகாரத்தெல்லாம் பெரிய அளவுக்கு வாங்கி கொடுத்தவங்க kr vijaya. அவங்க வந்து ஹீரோயினியாக பிரபலம் ஆனாங்கன்றதை விட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஹீரோ மாதிரி பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க. பேனர் ஆரம்பிக்கிறது, நடிகை நடிகை அறிமுகப்படுத்துறது, இயக்குநரை உருவாக்குறது, அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. ஒரு பெரிய கம்பெனியை நிறுவி அது மூலம் பல தொழிலாளிக்கு வேலை கொடுத்தாங்க. அவங்க டி நகரில் இருக்க ராமன் தெருவுலேயும் சொந்த பெரிய வீடு, அதில் நீச்சல் குளம் மட்டும் இல்லை, அவங்க உள்ள வீட்டுக்குள்ளேயே தேட்டர் இருக்கும், சொந்தமாக ஃப்ளைட் இருந்தது, குதிரை இருந்தது. இப்படி ஏகபோகமாக அவ்வளோ சிறப்பாக வாழ்ந்தவங்க kr vijaya ஆர்டிஸ்ட் ஆகி. எந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு ஒரு அரசியல் பார்வை வரவே இல்லை. அரசியல் சைடு பார்க்கணும், அரசியல் போகணும், அந்த மாதிரி எண்ணம் வரவே இல்லை. படம் நடிக்கணும், படம் நடிக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டு தெய்வம்னு ஒரு படம், அவ்வளோ சிறப்பான ஒரு படம். அந்த படம் பெரிய ஹிட்டாச்சு. அந்த படம் வியட்நாமோட சுந்தரம் தான் கதவசனம், அதில் அம்மனை நடிச்சிருப்பாங்க. அந்த படம் தான் இந்த மாதிரி அம்மன் கதைகளுக்கு ஆரம்பம், அதுதான் தொடங்கி வச்சுது. அதுலேருந்து தான் எல்லா மொழியிலுமே அம்மன் படங்கள் வர ஆரம்பிச்சதுக்கு இந்த நம்ம வீட்டு தெய்வம் தான் முக்கியமான காரணம். அதில் அம்மனாவே அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கருமாரி அம்மனா நடித்தாங்க, காமாட்சி அம்மனா நடித்தாங்க, மகாலட்சுமியாக நடித்தாங்க. இப்படி அம்மன் தெய்வ கதையாக kr vijaya கூப்பிடு, அவங்கள நடிக்க வை, அவங்க நடித்தா மக்களுக்கு பிடிக்கும், அவங்க நடித்தா பெண்களுக்கு பிடிக்கும், அந்த படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுற மாதிரியே அவங்களுக்கு கதைகள்லாம் அமைஞ்சுது. தெய்வ சம்பந்தப்பட்ட கதையெல்லாம் அந்த அம்மா தான் நடிக்கும், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்படி நடிகைங்களில் யாருமே இது மாதிரி முழுக்க முழுக்க அம்மன் கதாபாத்திரங்கள் அதிகம் நடிச்சவங்க கிடையவே கிடையாது. அவங்க தான் அதிகம் நடித்தாங்க. அந்த படங்கள்லாம் சூப்பர் ஹிட்டு. ஹீரோ இல்லாத தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட, kr விஜயாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கதைகள்லாம் வெற்றி பெற்றது. ஒவ்வொரு படமும் ஹிட்டு. ஒரே வனம் ஒரே பூமி, அது அயல் நாட்டுக்காரர் ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து வந்து படம் எடுத்தாங்க. அவங்களோட கூட்டணி வச்சு தான் அந்த படத்தை அவங்க எடுத்தாங்க. ஜெய்சங்கர் தான் ஜோடி.
அது ஃபாரின்லாம் போய் ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. அது அவங்க அவங்க குரூப்போட தயாரிப்பு தான், அது அவங்க கம்பெனி தான். இப்படி பல படங்கள் பெரிய ஹிட்லாம் கொடுத்தவங்க நூற்றுக்கணக்கு, அதாவது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தாறு நூற்றி இருபத்தி படங்களுக்கு மேலே அவங்க நடிச்சிருக்காங்க. அத்தனை படமும் யாருக்குமே நஷ்டம் கொடுக்கல, எல்லாருக்கும் லாபம் தான். வெற்றிகரமான படங்கள் தான் kr vijaya. இன்ன வரைக்கும் புன்னகை அரசின்னா அவங்கள தான் குறிக்கும், அவங்களுக்கு தான் அந்த பேர் புகழம். பெரிய நடிகை, பெரிய தயாரிப்பாளர், இந்த பெரிய நிறுவனம், பெரிய ஃபைனான்சியர். அவங்க ஹஸ்பண்ட் பெரிய ஃபைனான்சியர், சினிமாவுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பாலாஜிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கொடுத்து தான் அவங்கள ரெடி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் அன்புள்ள அண்ணின்னு ஒரு படம் எடுத்தார். அன்புள்ள அண்ணா அண்ணி அண்ணு ஒரு படம் எடுத்தார் பாலாஜி. அது சரியாக போகல. அதுக்கப்புறம் kr vijaya husband Velayutham அவர்கள் ஃபைனான்ஸ் பண்ணி தான் என் தங்கைன்னு ஒரு படம், அந்த படத்துலேருந்து தான் தொடர்ந்து அவங்க கொடுத்த ஃபைனான்ஸில் தான் பாலாஜியே ரெடியானார். இப்படி பல தயாரிப்பாளர்களை உருவாக்கினவங்க kr vijaya. அது உண்மையிலேயே இண்டஸ்ட்ரி அவங்கள மறக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமான நடிகை, அவ்வளோ மிக பிரபலமான நடிகை. இவங்க கூட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி எல்லா மொழியிலுமே நடித்த ஒரு கதாநாயகி. இவங்களும் ஒரு பேன் இண்டியா நடிகை தான். அவ்வளோ பெரும் புகழும் பெற்று இன்ன வரைக்கும் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு பெண் கலைஞராக, ஒரு சிறப்பான கலைஞராக இன்ன வரைக்கும் அனைவராலையும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறாருன்னா அது அவங்க தான். அதுக்கப்புறம் சின்னத்திரை கூட வந்தாங்க. ஏவிஎம்மோட நாணயம் அப்படிங்கிற சீரியல்லாம் அவங்க தொடர்ந்து நடித்தாங்க. பல சீரியலில் நடித்தாங்க. அத்தனை சீரியலும் பெரிய ஹிட்டாச்சு. எஸ் எஸ் சந்திரங்களாம் ஜோடி நடித்தாங்க. பெண்கள் நம் வீட்டின் கண்கள்னு ஒரு அதான் ஒரு ஒரு படத்தில் கூட அவங்க நடித்தாங்க. டிவி கஜேந்திர டைரக்ஷனில். விசு படம், பெண்மணி அவர்கள் விசு படத்தெல்லாம் கூட அவங்க நடித்தாங்க. இப்படி பல படங்கள் நடித்து பிரபலமாகி இன்றைக்கி அனைவருமாலையும் மறக்க முடியாத ஒரு கதாநாயகியாக kr vijaya இன்று வரை விளங்கி கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு பெண் கலைஞரை பற்றி செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.